தொக்குக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். நான் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு போட்டு வெங்காயம் போட்டாச்சு. அதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்கும் போது வெங்காயம் நல்லா வதங்கும், நல்லா கோல்டன் கலராக வரும். அதுக்கு தான் உப்பு போடுறது. அந்த மாதிரி நீங்களும் வதக்கிக்கோங்க. ஆனால் அந்த தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகும், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். பாருங்க, நல்லா வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு பூண்டை உரிச்சி நல்லா உரல்ல போட்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். போடு. கழுவி க்ளீன் வச்சுருக்க அரை கிலோ எறாவையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். எறாவுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது பூண்டு தான். இப்போ அடுத்தது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய எறாவாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம செய்யறது எல்லாமே பெரும்பாலும் குட்டீஸ்க்காக தான், நமக்காக கிடையாது. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளியை அரைச்சி போட்டுக்கலாம். ஏன்னா மிக்சி இங்கே சரி எங்கள் வீட்டில் வந்து ரிப்பேர் ஆகிட்டதுனால நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் உப்பு போட்டிருக்கிறதுனால நல்லா வதங்கிடும். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். எல்லாமே இன்றைக்கி குழம்பு தூள் தான். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி சில்லி பவுடர், மல்லி பவுடர் எதுவுமே கிடையாது. வெறும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. ஏன்னா குழம்பு பொடியை நம்ம மஞ்சள் போட்டு ஆல்ரெடி அரைப்போம். அதனால் குழம்பு தூளே தான் இன்றைக்கி எல்லாமே செய்கிறோம். நல்லா தக்காளி எல்லாம் மேஷ் ஆகட்டும். இன்னும் த எறாவிலே வந்து நிறையா மெத்தட் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ பாருங்கள், எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.